ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். ரொம்ப நுகம், பாரம், குடும்ப பிரச்சனை, பிள்ளைகள் பிரச்சனை, மனைவி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, தோட்டத்துறவு பிரச்சனை நினைக்கிறீங்களோ, நுகம் நுகம் நினைக்கிறீங்களோ, நுகத்தை சுமக்கிறது நல்லது. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும். ஆமென். பாருங்க, ஐயா சாது சுந்தர் சிங், இந்தியாவின் அப்போஸ்தலர் சாது சுந்தர் சிங் நூறு வருடங்களுக்கு முன்பதாக பஞ்சாபில் லுதியானா மாநிலத்தில் ராம்பூர் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர். ஊழியக்காரராய் மாறி நாகர்கோவில் வரைக்கும் வந்திருக்கிறார், ஊழியம் செய்திருக்கிறார். இமயமலையிலே தீபத் பகுதியில் ஊழியம் செய்தார். ஒரு முறை மாலை நேரத்தில் ஒரு புத்த துறவியும் அவரும் இமயமலை பகுதியில் போய் கொண்டிருக்கிறார்கள். பனி பொழிவு நேரம். வேகமாய் போய் அவங்க சேர வேண்டிய இடத்துல சேர வேண்டும் என்று மலைகளும் அப்படி உள்ள இடத்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட பாதை வழியே போய் கொண்டே இருக்கிறார்கள். திடீரென்று ஒரு மலையில ஏறி கொண்டிருந்த போது ஒரு பள்ளத்தாக்கில் சத்தம் கேட்டது. ஒரு மனிதன் உதவிக்காக கதறுறது போல கேட்டது. புத்துறவி சொன்னார், பனிப்பொழிவு அதிகமாகிவிட்டது, வேகமாய் போனால்தான் நாம் அந்த மடத்துக்கு போய் சேர முடியும், அல்லாட்டா அந்த பனியில் மாட்டி மரித்து போவோம், இல்லை நான் அவனுக்கு உதவி செய்யணும், அந்த சத்தம் கேட்குதுன்னு சொல்கிறார். என்னால் முடியாதுன்னு அவர் போய்விட்டார். இவர் கவனமாக கீழே எட்டி பார்த்தால் ஒருவன் அந்த சறுக்கிலிருந்து விழுந்து கால் ஒடிந்து கதறி கொண்டிருந்தான். இவர் தன் போர்த்தி கொண்டிருந்த அந்த கம்பளி எடுத்து ஒரு தொட்டில் கட்டி முதுகில் போட்டு ரொம்ப கவனமாக அந்த மலையில் ஏறி வந்து கொண்டிருந்தார். தூரத்தில் அந்த மடம் லைட் தெரிகிறது. மடத்து பக்கத்தில் வரும்போது வழியில் ஏதோ ஒரு பொருள் கிடந்துச்சு, பனி மூடி இருந்துச்சு, கால் தட்டி விழுந்துட்டார். மயங்கி விழலை, அந்த பொருளை தட்டி விழுந்தார். என்ன அப்படி தட்டுதுன்னு சொல்லி கல் மாதிரியும் தெரியலன்னு சொல்லி பனியை விலக்கி பார்த்தால் இவரை விட்டு வந்த வேகமாய் வந்தவன் அந்த புத்த துறவி அந்த பனியில் உறைந்து மரித்து போனான். ஆனால் இவர் அந்த மனுஷனை தூக்கிட்டு வந்தார் பார்த்தீங்களா, உடம்பு சூடாகி வேர்த்து அந்த சூட்டில் இவருக்கு ஒன்றுமே ஆகலை. சில நேரம் நுகம் கஷ்டம்தான், ஆனால் தேவன் அனுமதிக்காத நுகம் அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும். நுகத்தை குறித்து கவலைப்படாதுங்க, அது சில பாடங்களை கற்றுத்தரும். ஆமென். நமக்கு அது உதவியாக இருக்கும். பைபிளில் ஆண்டவர் என்ன சொல்கிறார் வாசித்து பார்க்கலாமா?
தன் இளம் பிராயத்தில்
தம் தன்னுடைய இளம் பிராயத்தில் நுகத்தை சுமப்பது மனிதனுக்கு நல்லது.
நுகத்தை சுமக்கிறது நல்லது. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம்.
ஆமென். புலம்பல் மூன்று இருபத்தி ஏழுல இளம் வயதில் நுகத்தை சுமப்பது நல்லது. சாது சுந்தர் சிங் ஐயாவுடைய மாணவன் ஒருவன் கேட்டான், மிக கடினமானது எதுன்னு கேட்டான்.
சுமக்க சுமை இல்லாததுன்னு சொன்னார். எளிமையா பதில் சொன்னார். உங்கள் வாழ்வில் மிக கடினமானது எது என்று கேட்டபோது சுமக்க சுமை எதுவும் இல்லாத போது அது எனக்கு கடினம் என்று பதிலளித்தார். எவ்வளவு நல்ல பதில் பார்த்தீங்களா? நுகத்தை சுமங்க. கல்வாரி சிலுவை இயேசு சுமக்காவிட்டால் அவர் நமக்கு இரட்சகராய் மாறியிருக்க முடியாது. சில சுமைகள் உங்களுக்கும் தலைமுறைக்கு ஆசீர்வாதமாய் மாறும். சோர்ந்து விடாதிருங்கள். ஹல்லேலூயா. இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களை இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வருவீர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த இயேசுவை சார்ந்து கொள்வோமா? ஜெபிக்கலாமா? தகப்பனே, நுகத்தை குறித்து சோர்ந்து போனார்களோ நல்லது என்கிற பாடத்தை கற்றுக் கொடு ஆண்டவரே. சுமந்து வருகிற பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதலை தாரும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.